வணக்கம். Viduthalai Rajendran. தமிழ் இந்து நாளேடு வாரந்தோறும் வியாழக்கிழமை ஆனந்த ஜோதி என்ற ஆன்மீக இணைப்பு இதழை வெளியிட்டு வருகிறது. அதில் தவறாமல் இறந்து போன காஞ்சி மூத்த சங்கராச்சாரியின் கருத்தும் வெளியிடப்பட்டு வருகிறது. கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி வெளியிடப்பட்ட அந்த கருத்தில் காஞ்சி சங்கராச்சாரி வருணாசிரமத்தை நியாயப்படுத்துகிற கருத்தை வெளியிட்டு இருக்கிறது. அவனவனுக்கு விதிக்கப்பட்ட தொழிலைத்தான் செய்ய வேண்டும். உழைக்கிறவன் உழைக்கிறவனாக இருக்க வேண்டும். வேதம் ஓதுகிறவன் வேதம் ஓதுவனாகத்தான் இருக்க வேண்டும். தொழிலை மாற்றி செய்யக்கூடாது என்று காஞ்சி சங்கராச்சாரி அதில் கூறியிருக்கிறார். அவரது மொழியிலே கூற வேண்டுமானால், எல்லோரும் எல்லாவற்றுக்கும் போட்டி போடலாம் என்றால் இது எப்படி சாத்தியமாய் இருக்கும்? யார் நிரவுவது? எப்படி நிரவுவது? இதனால்தான் தொழில்களை பாரம்பரியமாக நிரவி வைத்து வர்ண தர்மம் என்று ஏற்படுத்தினார்கள். எந்த தொழிலானாலும் சரி, பாரம்பரியமாக வாய்ந்த அந்த பரமேஸ்வரன் விதித்த கட்டளையை லோக சேமார்த்தம் செய்கிறேன் என்று உணர்ந்து ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். உபதேசம் செய்கிறவன் உபதேசம்தான் செய்ய வேண்டும். உழைக்கிறவன் உழைக்கிற வேலையைத்தான் செய்ய வேண்டும் என்று அவர் கூறுகிறார். இதற்கு தர்மங்களின் பாகுபாடு என்ற தலைப்பில் அந்த ஏடு கட்டுரையை வெளியிட்டு இருக்கிறது. இந்த 2017ஆம் ஆண்டிலும் அடிமையாக இருக்கிறவன் அடிமை தொழிலை செய்ய வேண்டும், உயர் சாதியாக பிறந்த பார்ப்பான் அந்த வேதம் ஓதும் தொழிலைத்தான் செய்ய வேண்டும் என்று எப்போதோ சங்கராச்சாரி எழுதிய கருத்தை இப்போது தமிழ் இந்து நாளேடு எடுத்து வெளியிட்டு கொண்டு இருக்கிறது. இது பெரும்பான்மை மக்களை, உழைக்கின்ற மக்களை அவமதிக்கிற, நிந்தனை செய்கின்ற செயல் அல்லவா? இதை தட்டி கேட்டால் மதத்தை நிந்தனை செய்கிறார்கள் என்று கூறலாமா? மாட்டுக்கறி சாப்பிட்டால் மத நிந்தனை, மதத்தை புண்படுத்துகிறார்கள் என்று சொல்லுகிறவர்கள் இப்படி பெரும்பான்மை மக்களை புண்படுத்தி இழிவுபடுத்துகிற கட்டுரைகளை தடை செய்யாமல் வெளியிட்டுக் கொண்டிருப்பதற்கு என்ன பெயர்? இன்னும் ஏன் மனுசாஸ்திரத்தை தடை செய்யவில்லை? இன்னும் ஏன் செத்துப்போன சங்கராச்சாரியின் தெய்வத்தின் குரல் நூலை தடை செய்யவில்லை? இந்த கேள்வியும் நாம் கேட்க வேண்டாமா? சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.